ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி எழுபத்தி நான்காவது தலைப்பு, மரக்கறியில் ஹிம்சை இல்லையா? தொடர்ச்சி. தாவரத்தை மட்டும் ஹிம்சிக்கலாமா என்பதற்கு இன்னொரு ஜஸ்டிஃபிகேஷன் இதில் தான் இருக்கிறது. ஒரு பிராணியை கொலை பண்ணி விடுவது போல ஆகாரத்துக்காக தாவர வர்க்கத்தை நாம் அநேகமாக கொலை பண்ணுவதில்லை என்றும், அப்படியே அவற்றை ஹிம்சிக்க நேர்ந்தாலும் அப்போது கூட பிராணிகளுக்கு உள்ள அளவுக்கு வலியுணர்ச்சி அவற்றுக்கு ஏற்படுவதில்லை என்றும் சொன்ன சமாதானம் நாம் அவற்றை எப்படி அஃபெக்ட் பண்ணுகிறோம், பாதிக்கிறோம் என்பதை வைத்து சொன்னது. இப்போது மாம்ச போஜனமும் சாக போஜனமும் நம்மை எப்படி அஃபெக்ட் பண்ணுகின்றன என்பதை வைத்தும் சமாதானம் சொல்கிறேன். நமக்கு சித்த சுத்தியும் சத்வகுணமும் உண்டாவதற்கு மாம்ச போஜனம் உதவுவதில்லை. சரீரம் வேண்டுமானால் ஸ்ட்ராங்காக ஆகலாமே ஒழிய தியானாதி அபியாசங்களுக்கு நான் வெஜிடேரியன் ஆகாரம் அனுகூலம் செய்வதில்லை. அதோடு கம்பேர் பண்ணினால் சாகபோஜனம்தான் ஆத்மாபிவிருத்திக்கு அனுகூலமாயிருப்பது. சாகபோஜனத்திலும் ஆத்மாபிவிருத்தியை முன்னிட்டு தள்ள வேண்டிய பல பதார்த்தங்கள் இருந்தபோதிலும் மாம்சத்தை விட இதுதான் மேலானதாக இருக்கிறது. மனசுக்கு சம்மதமாயிருக்கிறதா என்றுதான் யோசித்து பார்க்கலாமே. ஒரு ஆட்டையோ மாட்டையோ அது கதற கதற வெட்டுகிற மாதிரிதான் கீரையை பிடுங்கி நறுக்குவது நம் மனசுக்கு தோன்றுகிறதா? இந்த சைக்காலஜிக்கல் ஃபேக்டருக்கு ஒரு முக்கியத்துவம் உண்டு. மாம்சத்திலேயே ஒரு பிராணியின் ஊனை தின்னலாம், இன்னொரு பிராணியின் ஊனை தின்றால் நிஷித்தம் என்று வைப்பதற்கு சைக்கலாஜிக்கல் தவிர வேறே காரணம் இல்லை. ஐயையே, பன்றி மாம்சமா என்று இந்துக்களில் மாம்ச போஜனிகள் முகத்தை சுழிப்பார்கள். ஆனால் அந்நிய தேசங்களில் அதையும் தின்னுகிறார்கள். இப்படியே நண்டையும் நத்தையையும் கூட சீனாக்காரன் தின்னுகிறானே என்று நம்மூர் நான் வெஜிடேரியன்களே அருவருப்புடன் சொல்கிறார்கள். அப்புறம் மாம்சம் தின்பதிலேயே கிரேடேஷன் வேறு. சைஃபருக்கு சொல்கிறதுதான் சாப்பிடுவோம், மத்சியம் மட்டும்தான் சாப்பிடுவோம், மற்றபடி அசைவ வஸ்து எங்களிடம் வரக்கூடாது என்பவர்கள் உண்டு.
எதையோ பிடித்து தின்றாலும் எதனாலோ குதிரை மாம்சம் தின்றால் மட்டம் என்று வைத்து கொண்டிருக்கிறார்கள். வார், அதாவது உலக யுத்தம் நடந்தபோது எல்லாவற்றுக்கும் ஸ்கேர்சிட்டி உண்டான சமயத்தில் ஜெர்மனி தேசத்துக்காரர்கள் குதிரை மாம்சம் சாப்பிட ஆரம்பித்தார்கள். இதற்காக அவர்களை மாம்ச போஜனிகளேயான மற்ற எல்லா மேல்நாட்டுக்காரர்களும் மட்டம் தட்டி பரிகாசம் செய்தார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.